நல்ல இடத்துக்கு சேரணும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி அண்ணவனை வேண்டிக் கொள்கிறோம். நேற்று முந்தின நாளும் காணொலி வரையில்லை. என்னடா அடிக்கடி போடுறோம் போடையில் விடுறோம்னு யோசிப்பீங்க. நேற்று முந்தின நாள் வந்து இன்றைக்கு சமையல் என்றபடியால் அந்த அது சம்பந்தமான வேலையாக தான் ஓடி திரிவோம்.
அந்த வேலையும் சிக்கர் வேலையும் இருந்ததால
விறகு விறகு எடுக்கணும், தேங்காய் வாங்கணும், மரக்கறி வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலையாக தெரிஞ்சால் முதல் நாள் கட்டாயமே எடுக்கலையாக இருக்கும். அதுக்கு முதல் நாளும் வந்து எனக்கு ஸ்டிக்கர் வேலையும் இருந்தது. அண்டு விறகு எடுத்தேன் நான்.
ஓ
அதில் வந்துட்டு காணொலி போடையில் தொடர்ச்சியாக போடுறவங்களுக்கு சரியான சிரமமாக தான் இருக்குது. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிறந்த நாளுக்கு வந்து சாப்பாடு நூறு பாசல் வந்து கொண்டே கொடுத்த நாங்கள்.
கொடுத்துட்டு வந்து நிற்கிறோம்.
எங்கேன்னு சொன்னால் கீரிமலையில். வளமையாக வந்து நாங்கள் வேறு இடங்கள்லாம் கொடுக்குறோம். நாங்கள் அன்றைக்கு நான் வந்து சிக்கரோட்டை போனேன். நான் எங்கள் சில்லாலைக்கு சில்லாலைக்கு போய் வேலைகளை வந்துட்டு அந்த இடங்களை பார்த்துக்கணும் வந்து நான் இந்த இன்றைக்கு சாப்பாடு கொடுக்குற பிரேமலாக்கான்னு சொல்கிறவ வந்துட்டு இனி இனி இல்லைன்ட்டு நல்ல வறுமையான ஆட்களுக்கு தான் கொடுக்கணும்னு விரும்புகிறா.
கொடுக்கணுமா எது விரும்புகிறா?
அப்போ வந்து நான் அதுக்காண்டி கிராமங்களை வந்து போய் பார்த்து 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 தெரிவு செய்து போட்டு வந்தேன் நான். அப்போ இன்றைக்கு அங்கேயே கொண்டே கொடுப்பேன். இப்போ யாருக்கு பிறந்த நாள்னு சொல்லி இப்போ நூறுரூவா சொல்ல போகிறான்.
இது பிறந்தநாள் வந்து பரதலிங்கம் பிரேமலா அவைய அந்த அவையண்ட மகன் ரெண்டாவது மகனுக்கு வந்து இன்றைக்கு இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள்.
அவன் மகன் அவன் வந்து ஏர்மனில் இருக்கணும்.
ஜெர்மன்ல இருக்கணும்.
போன ஓ அவர்கிட்ட பேர் வந்து விபூசிகன்.
விபூசிகன் விபூசிகன் கொடுத்த நாங்கள்
போன வருஷமும் வந்து நாங்கள் அவர்கிட்ட பிறந்த நாளை சாப்பாடு கொடுத்த நாங்கள். இந்த வருஷம் வந்து கோழி இறைச்சி வாங்கி சமைச்சு கொடுக்க சொல்லி
சமைக்க சொல்லி சொன்னவியல் மச்சமா கொடுப்போம். பிறந்த நாள் தானே. அப்ப கோயில் அதுவெல்லாம் கொடுக்குறோன்னா சைவத்தில் கொடுப்போம். இப்ப நாங்க நல்லா ஊரா தேடி கொடுக்கல மச்ச சாப்பாடு கொடுக்கலாம். அப்ப அதால இன்றைக்கு இறைச்சி தான் வேண்டி சம்
இறைச்சி, கரட் சம்பல், கத்திரிக்காய் வெள்ளைக்காய், வாழைக்காய் வெள்ளைக்கறி, பருப்பு, அதை விட பாயாசம் வந்து கொடுக்க சொன்னேன்.
பருப்பு பாயசம்
அதால் பாயாசம் வச்சு கட்டி கொண்டு எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ம்
இன்றைய வந்து எங்களுக்குமே நிர்வாகம் வந்து நீ இல்லைன்ற ஒரு சந்தோஷம் வேணும். இன்றைய கொடுத்த இவ்வளோ வளமையான இவ்வளோ நாளும் கொடுக்குறத விட நீ இல்லைன்ற ஒரு வறுமையான இடம்.
ம்
இடத்தை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் பாருங்க. நாங்கள் காணொலியும் வந்து நான் பெருசாக எடுக்க விரும்பல அந்த இடத்துல.
எடுக்க முடியாது. சரியான
பெரும்பாலும் எல்லாரும் காணொலி எடுத்து போகிறோம்னு விரும்பினோம். ஆனால் எங்களுக்கு அதில் வந்து கை ஏவுதில்லை வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஆனா அவையல் ஓமன்னு சொல்லிட்டு நம் காணொலி எடுத்தாலும் தங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா நாங்கள் இருக்கிறதே கஷ்டத்திலான் இருக்கிறோம். தங்களுக்கு காணொலி எடுத்தா பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னோம். ஆனா நாங்கள் அதை ஆஹ் மனசு ஒரு மாதிரி இருந்தது.
எனக்கு எடுக்க கை ஏவுதில்லை. அப்படி இருக்கும் சும்மா தூர தூரத்தில் நின்று எடுத்த நான் அதை நாங்கள் நினைக்கிறேன். மற்றது வந்து உடுப்போலும் கொண்டாருன்னு சொல்லி போயிருந்தாங்க.
ஏன்னா சின்ன சின்ன குட்டி புள்ளிகளும்
என்னோட அவங்க இருக்கிறாள் உடுப்போலுமே சரியில்லை, நீ இல்லைன்ற சரியில்லை உடுப்பு தான் போட்டுக்கணும். அப்போ ரெண்டு கிராம் அந்த ரோட்டு கரையில் கீரிமலைக்கு போகிற பாதையிலேயும் வந்து கொடுத்த நாங்கள் சாப்பாடு. அதை விட வந்து ஒரு கிராமம் ஒன்று உள்ளுக்கு இருக்குது, செந்தலபுரம் ஒன்று ஒரு கிராமம்.
கொஞ்சம் செந்தளபுரம் ஓ ஓ நூறு குடும்பம் இருக்கு.
அதுக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு குடும்பத்துக்கு மேலே இருக்கிறோமா. அப்போ நான் கொண்டு நூறு குடும்பமே நீ இல்லைன்ற கஷ்டம் தான்.
வரமேலே இருக்குது நூறு குடும்பமும்.
அதுக்கு போகவே இல்லை அந்த பாதையை நீங்கள் பார்ப்பீங்க, போகவே இல்லை அந்த பாதையால்.
நாங்கள் நடு ம்
அப்படி ஒரு பாதையால் போய் தான் அந்த கிராமத்துக்கு போகணும். இந்த கீரிமலைக்கு போகிற ஆக்களுக்கு கீரிமலைக்கு வந்து போகிற ஆக்களுக்கு வந்து தெரியும்.
இந்த வீட்டை பார்த்தாலும் இந்த வீட்டை பார்த்தாலும் கஷ்டம்தான்.
அந்த இடையில பார்த்துக்கணும் போனீங்கன்னா தெரியும். கீரிமலைக்கு போகிற இடையில வந்து அந்த ரெண்டு பக்கமும் அந்த ஏதோ வீடு திட்டம் கொடுத்து அந்த கட்டின வீடுகள்லாம் வந்து அதில் இருக்கும்.
ம் பல முந்தி கொடுத்து கட்டின வீடுகளை ஒன்றும் சொந்தமாக எல்லாம் யாரோ அந்த கட்டி கொடுத்த வீடுகளை வசிச்சு கொண்டு இருக்கிறவர்கள் அன்றாடம் வேலை செய்து செய்து வாழ்றாங்களாம்.
சரியான வறுமை தான்.
அப்போ இப்போத்த காலநிலையில ஒன்றுமே வேண்டிக் கொள்ளவும் மேலாத அதுகளால் புள்ளிகளுக்கே உடுப்பே சரியில்லை. அப்போ எனக்கு அந்த பார்த்துடே தெரியும் இவை உடுப்பு கொடுக்கணுமெண்டே தோணினது. அப்போ நான் வந்து ரெண்டு இடத்துக்குள்ளேயும் நம்பர் எடுத்து கொண்டு வந்தேன்னா நான் உங்களுக்கு உடுப்பு கொண்டு வந்து தாரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தா நான் உடுப்பு நிறைய சேர்த்து போட்டேன்னு.
ஃபோன் நம்பர் வாங்கியிருந்தேன் நாங்கள்.
அப்போ வந்து ஒரு வாகனம் பிடிச்சி கொண்டு போக போகிறேன் இந்த உடுப்பு எல்லாம் என்னை கொண்டு போய் கொடுத்தே ஆகணும். நாங்கள் செய்கிற
அதுபோக ஃபோன் நம்பர் ஒரு ஆள் தந்துட்டு என்னென்னால், இப்போ சாப்பாடுன்னு சொன்னால் வேலைக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, அமைச்சு சமைக்காமல் இருப்பினமா.
ம்
என்னென்னு சொன்னால் சமைச்சால் அந்த வேஸ்ட் தானே. இன்னும் சில நேரத்தை இன்றைக்கு சாப்பாடு கொடுத்துறத கிழமே சமைக்காமல் இருந்தேன்.
சமைக்கல.
இன்றைக்கு ஒரு சமை ஒரு சமையலுக்குமே காசு இல்லாத சமைக்காமல் இருந்தேன்.
ம்
அப்போ அவைக்கு வந்து கொடுத்தவள ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
நான் அந்த ரோட்டுக்குள்ளே உள்ளுக்குள்ள வீடுகளுக்குள்ளால போய்
ஆள் உள்ளுக்கெல்லாம் பூந்தெல்லாம் தெரிஞ்சதால் நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஏன்னா
அதான் ஒரு வீட்டுக்காரங்கி அந்த வீட்டுக்கு அடுத்த வீடு அடுத்த வீடு எல்லாம் ஆள் கொடுத்து கொண்டு தெரிஞ்சது. உள்ளுக்கெல்லாம் ஆள் பார்த்து பார்த்து கொடுத்து கொண்டு தெரிஞ்சது சாப்பாடு.
இருந்தாலும் சொன்னவியல் வந்து அந்த வீட்டை சமைக்கலண்டைக்கு அப்போ அவே கொடுக்குறேன். நான் சொன்னேன் இல்லை நானே கொண்டே கொடுக்குறேன்னு சொல்லி நானே கொண்டே கொடுத்து போட்டு வந்தேன்.
என்ன சொன்னால் இப்போ ஒரு ஆள்கிட்டே எல்லா பாசலையும் கொடுத்து முடியல.
கொடுக்க இயலாது
அது வேற யார் யாருக்கு வாங்கினோம்னு தெரியும். அப்போ தானே கொண்டு எந்த வீடுன்னு கேட்டு கேட்டு இத்தனை பேர் இத்தனை பேருன்னு சொல்லி ஆனால் குடும்பம் குடும்பம் அங்கே தவிர எல்லாருக்கும் கொடுத்தோம்.
கொண்டே உள்ளு கொடுத்துட்டு வந்தேன். குடும்பத்திலேயே அப்படியே இருக்காம நாங்கள் ஒரு பாச அந்த ஒரு ஆளுக்கு ஒரு வீதம் படியே பாசலை கொண்டே கொடுத்துட்டோம்.
ஒரு ஒரு நபருக்கு ஒரு வீதப்படி கொடுத்தனாங்க.
கொடுத்தது சில வீட்டில் இப்போ அஞ்சு பேர் இருக்கிறவனா நான் நாலு பாசல் கொடுத்ததும் முடியும். அங்கால இன்னொரு ஆள் வந்து நிற்க இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்ற போட்டு ஏன்னா சின்ன சின்ன புள்ளிகள் எல்லாம் அப்படியே வந்ததோ தெரிஞ்சு தெரிஞ்சு இன்னும் பெற வலிக்கிட்டோம். நாங்களுக்கு கொடுத்து முடிஞ்சுது சாப்பாடு.
கொடுத்து முடிஞ்சது சாப்பாடு.
ஏன்னா நூறு குடும்பம் இருக்குண்டா ஒரு வீட்டிலேயே ஏழு பேர்.
எழுநூற்றம்பது பேர் அந்த டோட்டல் அங்கே அதுக்குள்ள.
ஆ ஒரு குடும்பத்திலேயே நாலு பொம்பளை பிள்ளையும் அம்மாவும் மட்டும் இருக்குது. அதில் நாலு பொம்பளை பிள்ளையும் அப்பாவும் இருக்குது. அஞ்சு பொம்பளை பிள்ளை இருக்குது, ஏழு பொம்பளை பிள்ளை இருக்குது. எல்லாம் கும்ப ஏழு பொம்பளை பிள்ளையும் ஒரு வீட்டில் இருக்குது.
ஓ ஏழு பேர் ஏழு பேரும் இருக்கணும் ஒரு வீட்டில்.
மற்றது மனுஷனும் இல்லாம ஏழு அந்த புள்ளைகளோடையும் இருக்கணும். அஞ்சு பொம்பளை பிள்ளை.
சரியா கஷ்டம். நான் அந்த கிராமத்தையே ஒரு அடுத்து ரிவ்யூ பண்ணி போடணும்.
ஓ
என்னோட அவ்வளோத்துக்கு சரியான வறுமையாக இருக்குது. உதவி செய்கிறாங்களா அங்கே உதவி செய்யலாம். வெளியில் எவ்வளோ பேர் உதவி செய்யணுமோ அப்படியான கிராமங்களுக்கு போய் பார்க்குறேன்.
அவ சொன்னவா
அதான் பிரச்சனை. ஐயோ எனக்கு நான் இன்னும் சாப்பிடல சொன்னா நம்ம மாட்டீங்கள்.
அதை சொல்லி நம்ம என்ன
நான் இன்னும் சாப்பிடல. நாலு மணி ஆகி கொண்டிருக்கு இப்போ. நான் இன்னும் சாப்பிடல. சரியாக ஒரு மணிக்கு வலிக்கிட்டேன்னா இப்போ நாலு மணி ஆச்சு. அங்கே இல்லாமல் உங்கள் உங்களோட இடத்துலேருந்து சரியான தூரம் அங்கே கிரிமலைன்றது கொண்டை கொடுத்துட்டு வந்துட்டு இப்போ போன நான் கையில் பிடிச்சி ஒன்றுக்கு சரியா கையுல இது.
கொடுத்து முடிய நாலு மணி ஆச்சு. இது மேலேயோ
தொடர்ந்து காணொலியை பாருங்க. காணொலி சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்கோ. இதில் வந்து பாருங்க, சமையல்காரர்கிட்ட புள்ளியல் இருக்கணும். சமைக்க வந்தாக்கள் சில்ட்ரன் கோம் இது.
புள்ளியோ
இன்றைக்கு சில்ட்ரன் கோம்.
அது சமைக்க வந்தாங்க பல துரத்தியாக்கள் இல்லை தரங்களுக்கு கவனம் இல்லை.
அதான் இன்றைக்கு சில்ட்ரன் கோமாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வேலையை அவுட் விட்டு நிற்கிறீங்க. ஃபோன் அடிக்கிறாச்சு. இதில் வந்து சாப்பாடு பொட்டிகள் எல்லாம் வந்து அடுக்கி இருக்கிறேன் பாருங்கோ.
வேலை கொண்டு செய்தே செய்தாது.
நூறு பார்சல் கொடுக்கணும். இதில் வந்து நூற்றி பத்து பட்டி கிட்ட இருக்குது. இதில் இதில் பொட்டிகள் அடுக்கி இருக்கு. பின்னுக்கு வந்து சமையல் வேலையில் நடந்து கொண்டு மும்முரமாக.
ஓ இது காணும் பல சரியா
அரை மண்டா இப்படி ராய் போட்டு
ஆ சுடு அம்மாட்ட கொடுத்தா சோறு காய்ச்சியாச்சு. சோறு நல்ல சரியான பதத்துக்கு வந்துடுது. இது அப்படியே கிடந்து பெருகட்டுக்கும்.
பெரியனா என்ன ரெண்டு மடங்கா வருமோ?
இல்லை இல்லை, அது வந்து அந்த கீழே எடுக்கிற தண்ணி எல்லாத்தையும் முறிஞ்சி எடுக்க வேணும். அப்போ மூடி விடுங்கோ, மூடுங்கோ.
புறத்தூள் போகிறோம் இல்லை வரைக்கும்.
பிறகு இப்போ விரட்டி வைக்க தேவையான அளவு தான் போட்டு பிரட்டுவோம். பிறவே நான் அப்படி அங்கே விடுவேன்.
தேவைன்னா போடலாம்.
ம்.
அதுக்குதான் அப்படியே
நூறு உள்ள மடிச்சு போட்டியல் பட்டி
இவ்வளோ மடிச்சு விடுங்க. ஓ, பட்டி மடிச்சாச்சு.
தக்காளி பழம் போட்டிட்டீங்களே,
உருளைக்கிழங்கு போட்டிட்டீங்க.
உருளைக்கிழங்கு இரண்டியாச்சு கொட்டையில.
ஓ, இது என்னதுக்கு இப்போ வெங்காயம் போட்ட நீ?
ஏன்னா இருக்கிற விட இல்லாம
என்னடி?
எனக்கு தெரியும். அவியல் காய்கறி.
தக்காளி பழம்.
ஆ.
தண்ணி கழுவி விட்டுட்டு தூள் வாங்கி கொஞ்சம் அதிகம் விட்டுட்டு போடுங்க. குட்டி குறைச்சி விட்டுட்டு வர.
ஆமா,
நான் போகட்டுமா? அஞ்சு வெங்காயம் பற்றி கிடக்கு. தூள் போடணும் மாமா, அது பார்க்க தெரியும்.
போடு.
போட்டோம் தலைக்கெல்லாம் ஒரு படத்துல
பொடியெல்லாம் கொண்டு
தெரியல நிற்கிறீங்க நீங்கள்.
எங்க தேங்காய் இல்லை? இது தேங்காய் கரைச்சி முன்னால் உரிக்கலாம்.
நேற்று தங்கம்மா கவன சாசலி கொண்டு சொல்லிக்கிட்டு
பருப்பு காணுங்க.
உங்களிடத்துல உண்டு.
அதாவது தங்கம்மா எல்லாம் இந்த அம்மம்மா பிச்சைக்கு வீடெல்லாம் நிப்பாட்டி.
அடிக்கடி.
அரிசியை கொஞ்சம் கிட்ட வந்து விழுங்கும்.
இவ்விடத்தை வச்சு தள்ளி விடும். நடந்து வரும்.
நடந்தாங்க இருப்பா. நீ ஏன் என்ன எடுக்கிற?
மெயின் குக்காவா தானே வடிவாடு
என்ன?
சும்மா காணியோட என்ன
காணும்.
ம் ரஜ்ஜி சட்டி.
அம்மா பாத்திரம் கழுவுறா.
இல்லை, அதான் ரஜ்ஜி சட்டி.
அது அப்படி ஃபுல்லாக கிளீனா காணும் வருது.
ஒரு இல்லை வாசனை எப்படி தான் ஆட்டோ கிடக்கும்.
அகல எடுக்கணும், அவளை சொல்லி கேட்க மாட்டேன்.
ஒன்று ஒன்று கொடுத்துருங்க, அவங்கள்ட்ட கொடுக்குறாண்டா.
அவள் கேட்க மாட்டார் தெரியுமா? பாட்டு படிக்கிறேன். அதான் அதான்
என்ன எத்தனை நடக்கு?
தெரியல, இந்த மாதிரி முடியல கிடக்கு எனக்கு. வெண்ணி இருக்கு எனக்கு. ஏற்கனவே வெண்ணியாச்சா தான் எடுக்கு.
அது நேரம் உள்ளது அடிக்கி பசெல்லாம் ஆட்டோக்குள்ளே அடிக்கியாச்சு. நாங்கள் வலிக்கிட போகிறோம், வாங்க போ.
எங்க போறீங்க?
தெரியுமே
நம்பர் கொண்டு வரீங்களா? நான் கோல் பண்ணிக்கிறேன்.
ஏன் நம்பர் இதில் உடத்த கொண்டு தான் சரிதான்.
இல்ல நான் நான் போட்டு பாத்துருப்பாங்க. ஓமன் சொன்னா நான் கொடுப்பேன். நான் கொடுக்க கொடுக்குறேன், நிறைய நான் கொடுத்துக்கணும் இருக்கேன். கொடுக்குறது நல்ல இடத்துக்கு சேரணும். ஆ, இந்த குட்டிகளுக்கு வேணா நடுவு கிடைக்கணும். வடிவா சாப்பிடணும் சரியா? கொட்டப்படாது. வீட்டை சமைச்சு கொண்டு வரேன் தான். பயப்படாதீங்க. ஓ, வீட்டுல கொண்டு வந்தா பரவாயில்ல, வீட்டுக்காரருக்கு எல்லாம் கொடுக்க தானே உங்களுக்கு. டேக்கில் தான் சாப்பாடு கொடுக்க போய் கொண்டு பாருங்க. இந்த ரோட்டை சுற்றியான வீடுகளே பார்க்க இல்லாது எல்லாம் புழுதி அடிச்சு சரியான சரியில்லாம சின்ன சின்ன வீடு, அதுவும் திட்டத்துல கட்டி கொடுத்த வீடுகள் தான். ரோட்டால போகவே முடியல. ஆனா இங்க இதுக்குள்ள இருக்கிற கூடுதலா ஒரு ஒரு காயங்களோட என்ன
ம்.
கையில அது காலையில வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் வராம. மண்ணும் சரியான சிவப்பு தானே.
இந்த இந்த நில்லுங்க, அந்த சின்ன பிள்ளை எனக்கு அங்க சின்ன பிள்ளைல தான்.
எங்க?
அம்மா இல்லை ம் வாங்கி போட்டு என் கையால் சாப்பாடு கொஞ்சம் இந்த இதில் விளையாடுறது போட்டு போதும்.
ஆ கொடுத்துட்டீங்களா எல்லாம்? ம் ம்
உங்களுக்கு உங்களுக்கு ஆ உங்களுக்கு நாலு பிள்ளைகள், நாலு பிள்ளைகள். சரி சரி தார். ஆ ஒரு பிறந்த நாளுக்கு கூட நாங்கள் வலிமையாக கொடுத்து கொண்டே இருக்கிறோம் சாப்பாடு. இது இது ஒன்று கொடுப்போம். சரி, ஒன்று கொடுப்போம்.
எவ்வளோ சாப்பிட சாப்பாடு இப்படி வாங்க கொஞ்சம் நான் தரேன்.
தம்பி கொண்டு வருது வேற இல்லையா?
கிடா கிடா
சாப்பிடாத. இவனே குடியுது. ஐயோ, உங்க அம்மா ஆயிட்டாங்க.
கிடாக்கு ரெண்டு கிடாக்கு.
ம் இந்த அந்த அவ என்னோட கூட போட்டா சரிதான் போமா.
ம்
சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சு கொள்றோம். இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.
நன்றி.